Thottiyam Kattuputhur NG நகரில் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம் திறந்து வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை Mussoorie MLA Kaduvetti Thiagarajan வழங்கினார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த காட்டுப்புதூரில் அறமகிழ் அறக்கட்டளையின் சார்பில் உலக மாற்றுத்திறனாளர்கள் தின விழா, ஆதரவற்றோர் இல்ல திறப்பு விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு அறமகிழ் அறக்கட்டளை நிறுவன தலைவர் மா. லோகநாதன் தவமணி தலைமை வகித்தார். சென்னை அகல் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் வெங்கடேஷ் வளர்மதி, திருச்சி அமிர்தம் அறக்கட்டளை நிறுவனர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி நா. தியாகராஜன், காட்டுப்புதூர் பேரூராட்சி தலைவர் சங்கீதா சுரேஷ் ஆகியோர் பங்கேற்று புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆதரவற்றோர் இல்லத்தினை திறந்து வைத்து 3 சக்கர சைக்கிள், தையல் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை திமுக திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக அறமகிழ் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் சுதா வரவேற்றார். விழா நடைபெற்ற நிகழ்ச்சிகளை செயற்கை மொழிபெயர்ப்பாளர் அகிலா கண்ணன் தொகுத்து மாற்றுத்திறனாளிகளிடம் எடுத்துரைத்தார். நிகழ்வில் காட்டுப்புத்தூர், ஸ்ரீராம சமுத்திரம், சின்னப்பள்ளிப்பாளையம், பெரியபள்ளிப்பாளையம், உன்னியூர், கிடாரம், முருங்கை, பிடாரமங்கலம், நாகையநல்லூர், சீத்தாப்பட்டி, எம் களத்தூர், வால்வேல், புத்தூர், தோலூர்பட்டி, நத்தம், புதூர், காடுவெட்டி உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.